எப்படி மரங்கள் அடர்ந்திருக்கும்னா நல்ல ஹைட்டு உள்ளார, ஆ சூரிய ஒளியே உள்ளார வந்து என்ன ஆகாது, வராது. அந்த அளவுக்கு வந்து அப்படி இருட்டா இருக்கும். பகல்ல கூட இருட்டா இருக்கும். நீங்க அந்த மாதிரி காடுகளுக்குள்ள போயிருக்கீங்களா இல்லையான்னு தெரியல, நான் போயிருக்கேன். பயங்கர இருட்டா இருக்கும். இது பகலா பகல்ல இருக்குமா இல்லை இருட்டான்றது தெரியாத அளவுக்கு இருக்கும். அந்த காடுகளுக்குள்ள ஒரு பெரிய ஓநாய் கூட்டம். ஓநாய் யூஸ்வலாக தனியா இருக்குமா எப்படி இருக்கும்? ஏன் கூட்டமா இருக்கும்? ஆ தனியா இருக்காது. ஓநாய் எப்பொழுதுமே தனியா இருக்காதுயா, கூட்டமாக தான் இருக்கும். மினிமம் பதினஞ்சு இருக்கும். ஒரு ஓநாய் கூட்டத்துல மினிமம் எத்தனை இருக்கும்? பதினஞ்சாச்சும் இருக்கும். அவங்க ஆக்சுவலி என்னன்னா நம்மள மாதிரி மனுஷங்க மாதிரி ஓநாய்கள் இல்லை. லைட்டா பேச சத்தம் கேட்குதே சலசலப்பா, நம்ம மனுஷன் மாதிரியே. என்ன பண்ணணும் மனுஷன் மாதிரியேனா, நம்ம வயசானவங்களை நம்ம அப்படியே தூக்கி கொண்டு போய் ரோட்ல விட்டுருவோமா? வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாப்போ போய் ரோட்ல போய் கடன் விட்டுருவோமா? விட மாட்டோம்ல. ஓநாய்ங்க அப்படிதான். வயதான ஓநாய்களை வந்து மற்ற ஓநாய்கள் என்ன பண்ணும்? பராமரிக்கும். குட்டி ஓநாய்க்கு வேட்டையாட சொல்லித்தரும். ஸோ ஒரு ஒரு நம்ம கிட்டத்தட்ட ஃபேமிலி பேக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம குடும்பம் மாதிரியே மனுஷன் எப்படி குடும்பம் இருக்குமோ அந்த மாதிரி தான் ஓநாயும் குடும்பமாக ஒரு ஃபேமிலியாக இருக்கும். ஒரு ஆண் ஒரு ஆண் ஓநாய் பெண் ஓநாய் அவங்க தான் லீடர். அவங்க சொல்கிறது தான் வந்து கேட்கணும். ஓநாய் கூட நம்ம கிட்ட வாழுது, நம்ம கூட இருக்கு தெரியுமா? ஆ நான் யார் இந்த டீச்சர்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையே அதுதான். நாயை தான் நம்ம என்ன பண்றோம், ஒரு பிரீடை தான் நம்ம என்ன பண்றோம், இனத்தை பழக்கப்படுத்தி, எது ஓநாயவே நம்ம பழக்கப்படுத்தி என்ன பண்றோம், போட்டாமி போய் அந்த பால் எடுத்துட்டு வா, ஆ போய் போய் அதை போயிட்டு இது பண்ண நம்ம தின்ன எலும்பெல்லாம் கொண்டு போய் போட்டு அதை வந்து ஒரு ஒரு கேவலமான ஒரு பிறவியை வச்சிருக்கிறோம். ஆனால் ஓநாயோட ஒரு பிரீட் தான் நாய், எல்லாம் ஒரே இனம் தான். ஓகே, விஷயத்துக்குள்ள வரும். ஓநாய்ங்க பயங்கர கூட்டமா இருக்கு. அதுங்களுக்கு என்னன்னா பெரிய பெருமை. என்ன பெருமைனா, அடுத்தவன் காதுல உட்காந்து பேசிட்டு இருக்கிறது ஒரு பெருமையா வச்சுக்கிடுங்க. இந்த இனம் தங்களுடைய வாழ்க்கை முறை தான் எப்படி இருக்கும், ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லைஃப் ஸ்டைல் தான் ரொம்ப பெஸ்ட்டுன்னு என்ன பண்ணுதுங்க, ரொம்ப பெருமையா பேசிட்டு திரிஞ்சுட்டு சுத்திட்டு இருக்குங்க, ஜாலியாக பாட்டு பாடிக்கிட்டு இஷ்டத்துக்கு வேட்டையாடிட்டு இருக்கும். அதே பக்கத்துல ஒரு முயல் கூட்டம் இருக்கு. முயலோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? முயல் தனித்தனியா இருக்குமா? முயல் கூட்டமாக தான் இருக்கும். முயலும் கூட்டமாக தான் இருக்கும். புலி முயல்னு சொல்லுவோம். வேற என்ன பண்ணும் முயல்? எங்க வாழும்? பொந்துக்குள்ள. அந்த தலைவர்கள் இருக்காங்களா, மறந்துட்டேன். ஆ பொந்துக்குள்ள இருக்குமா? எவ்வளவு பெரிய பொந்து? பொந்து ஆல்ரெடி இருக்குமா? அது உருவாக்கிக்குமா? எப்படி உருவாக்கும்? தோண்டும் தோண்டும். ஓகே, என்ன காலால தோண்டும்? ஆஹா, பின்னு காலால தான். பின் அதோடைய பின்னங்கால் இருக்கு இல்லைங்களா, அதுதான் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். ஸோ பின்னங்கால குழி பறிச்சு அதுக்குள்ளதான் என்ன பண்ணும், குட்டி முயல்களை வளர்க்கும். வெளில வெளியில ரொம்ப வராது, ரொம்ப குறைவா இருக்கிற நேரத்துல தான் என்ன பண்ணும், வரும். ரெண்டாவது முயல் வந்து எல்லா சைடும் சுத்தி பார்க்கும் தெரியுங்களா? எல்லா சைடும் எல்லா டைரக்ஷன்ஸாலும் என்ன பண்ண முடியாதால பார்க்க முடியும். ஓகே, ஸோ முயல்கள் அந்த சைடு ஒரு கூட்டமா அமைதியா அதுங்க பாட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்க, வாழ்ந்துட்டு இருக்கு. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, திடீர்னு நிலநடுக்கம் வந்துருச்சு. நிலநடுக்கம்னு தெரியும் இல்லையா? நம்ம ஊர்ல நிலநடுக்கம் வந்திருக்க விருதுநகர்ல. ஆஹ் நான் என்னுடைய கிளாஸ்ல என் பசங்கள்ட்ட சொல்லுவேன், நம்ம விருதுநகர்ல வாழ கொடுத்து வச்சிருக்கோம்டானுவேன். ஏன்?
இங்க எந்த இயற்கை பேரிடரும் வராது, எதுவுமே வராது. பசங்களுக்கு இந்த சுற்றுச்சூழல் பாடம் நடத்துவோம் இல்லையா, அது என்ன அது என்ன படம், பேரிடர்கள் சம்பந்தமான பாடம் இருக்கு இல்லையா, அந்த பாடம் நடத்தும்போது சொல்லுவேன், விருதுநகர்காரன் கவலையே படாதீங்கடா, நீ எங்கேயாச்சும் வேலைக்காக எங்கேயாச்சும் சென்னையோ அப்படிலாம் போனதா இருக்கணும். இங்க இங்க என்ன வராது, நிலநடுக்கம் வராது, சுனாமி வராது, வெள்ளம் வராது, மழை பெஞ்சு தண்ணி நிச்சயமா ஓடாதீங்க, அப்புறம் எதுவுமே வராது. ஒரே ஒண்ணுன்னா வறட்சி மட்டும் தான் இங்க இருக்கும். அதை நம்ம சர்வே ஆயிடுவோம், எலி முயெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம சர்வே ஆயிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப நம்மளுக்குன்னு எந்த பேரிடர்களும் இல்லாம ரொம்ப ஜாலியா இருக்கிற ஒரே மாவட்டம் நம்ம மாவட்டம் தான். எங்க பசங்க அப்படியே காலரை தூக்கி விட்டுக்குவாங்க. நான் சொன்னேன், உங்களை நான் கலாய்ச்சிட்டு இருக்கேன்டான்னு. வரும், மழை வரும், நிலநடுக்கம் வரும். இப்போ ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் கூட நிலநடுக்கம் வந்துச்சு தெரியுமா? பாத்தீங்களா நியூஸ்ல பாத்தீங்களா? ஓகே. ஸோ காட்டுக்குள்ள நிலநடுக்கம் வருது. உடனே ஓநாய் கூட்டம் எல்லாத்துக்கும் இன்னும் நிலநடுக்கம் வந்து நிறைய ஓநாய்கள் செத்து போகுது, முயல் தப்பிச்சிருச்சு, ஓநாய்கள் செத்து போகுது. உடனே ஓநாய்கள் வந்து ஒரு மீட்டிங் போடுது, நிலநடுக்கம் வர்றதுக்கு யார் காரணம்? அப்போ ஒரு ஓநாய் சொல்லுது, நிச்சயமா அது முயல் தான் காரணங்குது. ஏன்னா அதுதான் என்ன பண்ணுது, கூலி பறிக்குது இல்லையா, அதனால நிலநடுக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இந்த இந்த ஓநாய்கள் என்ன பண்றாங்க, எல்லாம் சேர்ந்து முடிவு பண்றாங்க, இந்த முயலுங்களை என்ன பண்ணக்கூடாது, சும்மா விடக்கூடாதுன்னு. கொஞ்ச நாள் கழிச்சு திடீர்னு பார்த்தீங்கன்னா மின்னல் மின்னுது. அதுக்கு யார் மேலதான் பழிய போடுறாங்க, முயல் தான். ஏன்னா அது கீரை சாப்பிடுதான், செடியெல்லாம் சாப்பிடுதான். ஏன்னா ஓநாய்ங்க என்ன சாப்பிடும், செடி சாப்பிடுவான். ஓநாய் என்ன சாப்பிடும், சிக்கனா? ஆமாங்க, சிக்கன் சாப்பிடும். ஆனா அதுங்க என்ன பண்ணுதுங்க, முயலுங்களை திட்டுதுங்க, இதுங்களான செடி கொடியை தின்னுட்டு என்ன வந்துருச்சு, மின்னல் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கும் யார் மேல பழிய தூக்கி போட்டுருச்சு, முயல் மேல பழிய தூக்கி போட்டுருச்சு. அடுத்து எகைன் வெள்ளம் வருது, பயங்கரமா மழை பெஞ்சா காட்டாறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி ஒரு வெள்ளம் வருது, ரெண்டு மூணு ஓநாய்ங்க செத்து போச்சு. இப்ப திருப்பியும் யார் மேல குறை சொல்றாங்க, முயலுங்க மேலதான் குறை சொல்றாங்க. இல்ல இது சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு ஓநாய்கள் ஒரு கேங்கு, உங்களை மாதிரி ஒரு கேங்கு கிளம்பி போவீங்களா, அடிதடி சண்டைனா பக்கத்து கிளாஸ்ல சண்டை போட ஒரு கேங்கு கிளம்பி போகுது. என்ன சிரிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்க சிரிக்குது. என்ன பண்ணுது முயலா, முயல் கூட்டத்தை மிரட்டுது. என்னன்னு மிரட்டும், உங்களால நிலநடுக்கம் வந்துச்சு, மின்னல் வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, எங்க கூட்டமே என்ன ஆயிடுச்சு, அழிஞ்சு போச்சு. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்கன்னுச்சா, உங்களை கொல்ல போறோம். என்ன பண்ணுது ஓனாய்ங்க, மிரட்டுது, உங்களை என்ன பண்ண போறேன், கொல்ல போறோம், ஒழுங்கா எங்களை மாதிரி வாழுங்க. யார் மாதிரி, ஓனாய் மாதிரி வேட்டையாடி அப்படி வாழணுமா. முயலுங்க பார்த்துச்சு, இது சரிப்பட்டு வராது, நம்ம இங்க இருந்தோம்னா நம்ம உயிருக்கு என்ன கிடையாது, உத்தரவாதம் கிடையாது, கிளம்பிட வேண்டியதான் அப்படின்னு கிளம்பும் போது மற்ற விலங்குகள்லாம் வந்து சத்தம் போடுது. ஏ அவன் சொல்றான், நீ என்னையா கிளம்புற, நீ இரியா, நாங்க என்ன பண்ணிக்கிறோம்னா, நாங்க பாத்துக்க மாட்டோமா, நாங்கெல்லாம் அப்படி ஓனாய் என்ன பண்ணுவோம், வந்து சாப்பிட்ற வரைக்கும் விட்டுருவோமா அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, மற்ற விலங்குகள்லாம் சொல்லுங்க, முயலும் சரிப்போ இவ்வளவு பேர் சொல்றாங்கன்னு நம்ம இருப்போம்னு இருக்குதுங்க. திருப்பியும் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு, இது சரிப்பட்டு வராதுன்ட்டு ஓனாய்ங்க திரும்பி கிளம்பி போகுது. ஏன்னா திருப்பி அப்போ ஒரு வெள்ளம் வந்துருச்சு. கிளம்பி போய் டோட்டலா என்ன பண்ணிடுச்சு, முயல்கள் கூட்டத்தை சுத்தி வளைச்சிருச்சு. அடுத்து என்ன நடக்கும் எனக்கு தெரியாது. இதுல இருந்து உங்களுக்கு என்ன கேள்வி தோணுது?
உங்களுக்கு என்ன தோணுது? இது ஒரு கதை, ஒரு ஸ்டோரி. ஓல் கூட்டம் நடக்கிற எல்லாத்துக்குமே காரணம் முயல் தான் சொல்றாங்க. இதுதான் கதை, இவ்வளவுதான் கதை. கேள்வி உங்களுக்கு என்னென்ன கேள்வி தோணுது? இல்லை என்னடா இது என்னடா இப்படிலாம் இருக்கு அப்படி உங்களுக்கு ஏதோ ஒன்று வித்தியாசமா தோணும்ல, உங்க மூளை உள்ளார குடையும்ல, அப்படி ஏதாச்சும் குடஞ்சு ஏதாச்சும் கேள்வி வந்துச்சுன்னா கேளுங்க, மூளை வளைஞ்சு.
பின்னங்கால் வச்சு தோண்டு, ஏன் முன்னங்கால் வச்சு தோண்டலாம்ல குழிய?
சார் நீங்க நீ மேம் இதை வந்து எப்படி பண்ணோம் குழி பறிக்கிறது? இல்ல ஓனாய் சொல்லுதுன்னா ஓனாய்க்கு சப்போர்ட் பண்ற. காட்டுக்குள்ள
எப்படி வெள்ளம் வரும்?
மழை பெய்யுதுலடா, மழை பெஞ்சதுன்னா முதல்ல எங்க தண்ணி வரும்? மலையில இருந்து காட்டுக்கு தான் வரும். காட்டார் வெள்ளம் பார்த்தது இல்லையா? ஒரு ச ஒரு நாள் கர்நாடகா சைடு போயிட்டு வாங்க, காட்டார் வெள்ளம் கேரளா போங்க, மழை பெய்யும் போது எப்படி வெள்ளம் வரும்ன்றது தெரியும். இது ஒரு கதை, கற்பனை கதை.
இன்னொரு விலங்கு எப்படி பார்க்கும்?
லைட் போட்டுக்கோங்க. டேய் காடு நமக்கு தாண்டா அடர்ந்த காடு, இருட்டு விலங்குகள் அதுலயே இருக்கு, அதுங்க சர்வை ஆக தெரியும்டா. காட்டோட ஸ்பெஷாலிட்டி அதுதான், அங்க சர்வை ஆயிக்கும். ஓகே, இல்ல இல்ல
மற்றவங்க சொ நான் சொல்கிறத நம்ப முடியும்.
இல்ல கேள்வி கேட்க சொன்னேன், எனக்கு அட்வைஸ் வேண்டாம்.
நம்பக்கூடாது, நம்மளா முடிவு எடுக்கணும்.
எந்த விஷயத்துல
முயல் முயல் வேற விலங்கை சொல்லி தானே முயலை மடக்கினாங்க அந்த மாதிரி.
உங்க நீங்க சொல்ல வர்றதை நான் இப்படி சொல்லி பாக்குறேன். முயல் அங்கனே இருந்திருக்க கூடாது, தப்பிச்சு போயிருக்கணும்ன்றீங்க, கரெக்டா? ஓகே சூப்பர், நல்ல கேள்விக்கு வந்துட்டாரு, இடத்துக்கு வந்துட்டாரு. நீங்க சொல்லுங்க. தேங்க்யூயா. போகக்கூடாது நீங்களும் சொல்றீங்க,
தப்பே பண்ணாம எதுக்கு போகணும்?
தப்பே பண்ணல எதுக்கு போகணும்? ஓகே, வேற என்னையா? தெருவுல நாலு நாய் வருது சண்டை போட்டுக்கிட்டு, நீ இருந்து சண்டை போடுவியா ஓடுவியா? இருந்து சண்டை போட்டுக்கணுங்கிறதா நம்ம ஆசை, அதுதான் சரியும் கூட, அதுதான் சரி. ஒருத்தர் நம்மளை அவங்களுடைய உடல் பலத்தாலேயோ இல்லை ஏதோ ஒரு அதிகார பலத்தாலேயோ நம்மளை எதிர்க்கிறாங்கன்னா தப்பிச்சு ஓடக்கூடாதுங்கிறது அந்த பையனுடைய பார்வை, அதுதான் சரி. எதிர்த்து நின்று சண்டை போட்டிருக்கணும், தப்பிச்சு போறது எப்படி சரியா இருக்கும்? தப்பிச்சு போறது எப்படி சரியா இருக்கும்? எதிர் ஓகே, நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? இப்ப நீங்க எல்லாம் முயல் யாரெல்லாம் தப்பிச்சு போவீங்க? தப்பிச்சு போயிடுவீங்க. யாரெல்லாம் எதிர்த்து நின்று சண்டை போடுவீங்க? ஏ அப்பா, ச்சே, ஆஹா, இவ்வளவு பேர் இருக்கீங்களா? ஆனா என்ன பிரச்சனைனா இப்படி இருக்கிற பசங்க தானே இருபது தெரியாம போயிருவான்ப்பான்னு நாங்களாம் என்ன பண்ணுவோம், ஓடி போய் புதர் குழிக்குள்ள ஒளிஞ்சுக்குவோம். நாட்டுல அவ்வளவு பிரச்சனை நடக்குது, கேள்வியும் கேட்க மாட்டான், ஒன்றும் கேட்க மாட்டான். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு குக்கரோ ஐநூறு ரூபாயோ பணம். தைரியமா இருக்கீங்களே, அப்ப நீங்களாம் எதிர்த்து சண்டை போடுவீங்க. ஏன் சண்டை போடணும்னு உங்களுக்கு தோணுது? முயல் மேல தப்பு இல்ல, ஓகே, வேற வேற ஓநாய் மேலதான் தப்பு. ஓகே, முயல் மேல தப்பு இல்லைன்னா ஓநாய் மேல தப்பு. ஆ வெரி குட். வேற இன்னும் முக்கியமான விஷயத்துக்கு வரல. செய்யாத தப்பு. முயல் என்ன தப்பு பண்ணுச்சு? முயல்னால நிலநடுக்கம் வந்துச்சா? மின்னல் வந்துச்சா? வெள்ளம் வந்துச்சா? இப்ப எவனோ ஒருத்தன் வந்தா, அடே நீ இப்படி இருக்கிறனாலதான் விருதுநகர்ல மழையே பெய்யலன்னு என்ன பண்ணுவேன்? ஆமாங்கன்னு ஒத்துக்குவியா? ஆ ஒன்னால தாண்டா இங்க வந்து வெளியில செ- செடியெல்லாம் பச்சையா இருக்குன்னா, ஆமா என்னால தாங்க பச்சையா இருக்கு, என்ன கொல்லு வாங்க வாங்க என்ன கொன்னுக்காங்கன்னு சொல்லுவீங்களா? இந்த பையன் கரெக்டா பாயிண்ட் பிடிச்சிட்டான். செய்யாத தப்புக்கு என் மேல பழியா போட்டா அதை நான் ஏன் அக்செப்ட் பண்ணிக்கணும், நான் ஏன் ஏத்துக்கணும்? எஸ். அடுத்து ஆனது மைய புள்ளி இதுதான். காடு யாருக்கானது? ஓநாய்க்கானதா? எல்லாருக்குமானது. ஓநாய் எந்த அளவுக்கு அந்த இடத்துல வாழ்றதுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு யாருக்கும் வாழ்றதுக்கு உரிமை இருக்கு? முயலுக்கும் இருக்கு, எறும்புக்கு, பூச்சிக்கு. அப்ப எல்லாருக்குமானது தானே. முயலை விட ஓநாய் வந்து பயங்கரமான உடல் பலத்தோடையும் வேட்டையாடுறதுக்கான திறனும் இருக்கிறதுனால அது காட்டை வந்து என்ன பண்ண முடியாது, ஆக்கிரமிப்பு செய்ய முடியாது இல்லையா? ஆக்சுவலா நேச்சரே அப்படிதான் இருக்கு, இயற்கையே அப்படிதான் இருக்கு. பேலன்ஸ்டா தான் இருக்கும் இங்க எல்லாமே, பேலன்ஸ்டா தான் இருக்கும். ஒரு இடத்துல பத்து எலி இருந்துச்சுன்னா பத்து பாம்பு இருக்காது. எத்தனை பாம்பு இருக்கும்? ஒரு பாம்பு தான் இருக்கும். அதான் பேலன்ஸ், நேச்சுரல் பேலன்ஸ். இது இயற்கையில கரெக்டா இருக்கு. பறவைகள், விலங்குகள் எல்லா விஷயத்துலையும் கரெக்டா இருக்கு. நம்ம கிட்ட தான் அது இயற்கை வந்து கொஞ்சம் லைட்டா தோத்து போச்சு. இன்னைக்கு நம்ம ஊர்ல காடுகள் இருக்கு. இந்தியாவுல எங்கெங்கெல்லாம் காடுகள் இருக்கு? எந்தெந்த மாநிலங்கள் காடுகளால் நிரம்பினது? எங்க அமேசான் வந்து சவுத் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா. ஓகே, வாய்க்கு கூட தமிழ்நாடு சொல்ல மாட்டேங்கிறான். தமிழ்நாட்டுல காடுகளோட சதவீதம் ரொம்ப குறைஞ்சிடுச்சு. அடுத்து இந்தியாவுடைய நடுப்பகுதி மத்திய பிரதேச, ஆஹ் நாகாலாந்து, மிசோரம், மேகாலயா. ஆஹ் அந்த மேப்ல வந்து நம்மளை குறிக்க சொல்லி டார்ச்சர் பண்ணுவாங்க பாருங்க. இந்த சைடு எல்லாம் பக்கத்து பக்கத்துலயே இருக்கும், ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் தள்ளி உடைச்சா பார்டர் தாண்டிட்டேன்னு சொல்லி நம்மளுக்கு ஒன் மார்க் கட் பண்ணிடுவாங்க. அது எல்லாமே காடுகளால் நிரம்பிய பகுதி. இன்னைக்கு அங்க காடுகள் இருக்கு. அங்க காடை வந்து யார் பாதுகாக்கிறாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருங்க? வனத்துறையா?